ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். Bhagavad Gita chapter number one six sixteen, shloka number twenty three, त्रयोविंशतिः ஸ்லோகः. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். யசாஸ்திரவிதி முத்ஸ்ருஜ்ய வர்த்ததே காமகாரதः ந ச சித்திமவாப்னோதி ந சுகம் ந பராம் கதிம். இப்போ ரெண்டு ப சமஸ்கிருத ப இது இருக்குது, பதச்சேதம் இருக்குது, எழுதிங்கோ. சாஸ்திர விதி முத்ஸ்ருஜ்ய, சாஸ்திர விதிம் ப்ளஸ் உத்ஸ்ருஜ்ய, சித்திம் அவாப்னோதி, சித்திம் ப்ளஸ் அவாப்னோதி. இப்போ அன்வயகரம் பண்ணின சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். யஹ எவன் ஒருவன், சாஸ்திர விதிம் சாஸ்திர விதியை, உத்ஸ்ருஜ்ய புறக்கணித்து, காம காமத்தால், காரதக தூண்டப்பெற்று, வர்த்ததே செயல்படுகிறானோ, சக அவன், சித்திம் இறை நிலையையோ, ந சுகம் சுகத்தையோ, ஒரு கன்ஜங்ஷன் அல்லது, பராம் கதிம் மோட்சத்தையோ, அவாப்னோதி அடைவதில்லை. இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். எவன் ஒருவன் சாஸ்திர விதியை புறக்கணித்து காமத்தால் தூண்டப்பட்டு செயல்படுகிறானோ அவன் இறைநிலையையோ சுகத்தையோ அல்லது மோட்சத்தையோ அடைவதில்லை. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.